ஹாய் கைஸ், இன்றைக்கு நம்ம செலவினங்களை பற்றி பார்க்க போகிறோம். செலவினங்களை வந்து நம்ம மூலதன செலவு, வருமான செலவு, பிற்போடப்பட்ட அல்லது தவணையிடப்பட்ட வருமான செலவு என்று மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம். மூலதன செலவுன்றது வந்து நிலையான சொத்துக்களை விரிவுபடுத்துதல் அல்லது மேம்படுத்துதல் அல்லது புனரமைப்பு தொடர்பான செலவுகள் வந்து இதனுள் அடங்கும். வருமான செலவால் வந்து தொழில் முயற்சிக்கு குறுங்காலத்தில் மட்டுமே பயன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து மூலதன செலவு மற்றது வருமான செலவு ரெண்டுக்கும் இடையிலான வேறுபாட்டை பார்ப்போம். மூலதன செலவு வந்து லாபத்தின் இயலளவை அதிகரிக்கும், லாபத்தின் இயலளவை அதிகரிக்கும். அதே போல் வருமான செலவு லாபத்தின் அளவை பாதிக்கும். மூலதன செலவு வந்து பல வருட பயன்பாட்டை கொண்டது. அதே போல் வருமான செலவு வந்து ஒரு வருடத்திற்கு உட்பட்ட பயன்பாட்டை கொண்டது. அடுத்தது மூலதன செலவு வந்து மீண்டும் மீண்டும் உருவாகாது. ஆனால் வருமான செலவு வந்து மீண்டும் மீண்டும் உருவாகும். மூலதன செலவு வந்து வருமான செலவை ஏற்படுத்தும். ஆனால் வருமான செலவு மூலதன செலவை ஏற்படுத்தாது. மூலதன செலவு வந்து நிதி நிலைமை கூற்றில் நடைமுறை அல்லா சொத்தாக காட்டுவோம். ஆனால் வருமான செலவை வந்து வருமான கூற்றில் காட்டுவோம். முதலாவது வந்து பார்ப்போம். விபத்தில் சேதமடைந்த மோட்டார் வாகனத்தை அதனை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவதற்கான செலவு. இது மீண்டும் மீண்டும் ஏற்படக்கூடியது. அதனால் இதை வந்து நம்ம வருமான செலவாக எடுப்போம். ரெண்டாவது, புதிய மோட்டார் வாகனத்தை பதிவு செய்வதற்கான கட்டணம். பதிவு ஒரு தரம் தான் செய்வோம். அதனால் அது வந்து மூலதன செலவு. அடுத்தது வந்து மோட்டார் வாகனத்திற்கு டயர் பொருத்திய செலவு. இது வந்து திரும்ப திரும்ப ஏற்படும். அதனால் இது வந்து வருமான செலவு. அடுத்தது காப்புறுதி கட்டணம். காப்புறுதி கட்டணம் மீண்டும் மீண்டும் எழும். அதனால் இது வந்து வருமான செலவு. அடுத்தது பாரியளவு கட்டட தொகுதிக்கு தீந்தை பூசுவதற்கான செலவு, அதாவது பெயிண்ட் அடிக்கிறதுக்கான செலவு. இது மீண்டும் மீண்டும் ஏற்படும். அதனால் இது ஒரு வருமான செலவு. அடுத்தது வந்து பழைய கட்டடம் ஒன்றை புதுப்பித்தமைக்கான செலவு. இது வந்து ஒரு தரம்தான் இடம்பெறும். அதனால் இது வந்து மூலதன செலவு. அடுத்தது வந்து பொறியொன்றின் மீது பாரிய திருத்தச் செலவு மேற்கொள்ளப்பட்டது. இதனால் பொறியின் இயலுமை அதிகரிக்கப்பட்டது.
பொறியிண்ட இயலுமை அதிகரிக்கப்படுது என்று சொல்லக்குள்ள அது வந்து ஒரு மூலதன செலவாக காணப்படும். அடுத்தது இயந்திர திருத்த செலவு. இது திரும்ப திரும்ப ஏற்படும், அதனால் இது வந்து ஒரு வருமான செலவு. அடுத்தது நிழற்பிரதி எடுக்கும் இயந்திரத்திற்கு மை உள்ளிடுகை மாற்றிய செலவு, அதாவது பிரிண்டருக்கு வந்து மை மாற்றினதற்கான செலவு, அது திரும்ப திரும்ப ஏற்படும்ன்றதுனால இது வந்து வருமான செலவு. அடுத்தது புதிய உற்பத்திகளுக்கான ஆராய்ச்சி அபிவிருத்தி செலவு. இது வந்து மூலதன செலவு. மூலதன செலவு. இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுமென்று சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.